மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநள்ளாறு தனியார் சோப்பு நிறுவனத்தை முற்றுகையிட உள்ளதாக லாரி உரிமையாளர் சங்கம் அறிவிப்பு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் காரைக்காலை சேர்ந்த லாரிகள் வெளி மாநிலங்களுக்கு சுமை ஏற்றிச் செல்ல பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த வாடகை குறைத்து விட்டதாகவும், இதனிடையே வெளியூர்களில் இருந்து வாடகைக்கு எடுக்கும் லாரிகளுக்கு அதிக வாடகை கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் உள்ளூர் லாரி உரிமையாளர்களுக்கு இழப்பு ஏற்படுவதாகவும், இதனை கண்டித்தும் வாடகையை 15% உயர்த்தி தர வேண்டும், அரசு நிர்ணயித்துள்ளது போல டன் கணக்கிற்கு ஏற்ப வாடகை தர வேண்டும், சுமை ஏற்றும் விவரத்தை சங்கத்திடம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த சில மாதங்களாக தொழிற்சாலை நிர்வாகத்திடம் பேசி எந்த பயனும் இல்லாத நிலையில் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் புதுச்சேரி அரசிடம் கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் நாளை திருநள்ளாறு தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையை முற்றுகையிடப் போவதாக காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கம் சுவரொட்டி வெளியிட்டு இருந்தது. இதனை அடுத்து காரைக்கால் மாவட்ட வடக்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்திரன் லாரி உரிமையாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து இருந்தார். பேச்சுவார்த்தைக்கு தொழிற்சாலை தரப்பில் யாரும் வராத நிலையில் பேச்சுவார்த்தை நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்க தலைவர் ஆறுமுகம் ஏற்கனவே அறிவித்திருந்தது போல முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும் என்று தெரிவித்தார்.
பழைய வாடகை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து குறைச்சாங்க. மறுபடியும் பழைய வாடகை கொடுங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்டோம். அதையும் கொடுக்கல. கொடுக்காம என்ன பண்றாங்கன்னா வெளியிலேருந்து வண்டி எடுக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் வந்து 15% இன்க்ரீஸ் பண்ணி கேட்டது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வெளியூர்லேருந்து வண்டி எடுத்தா 30%, சாரி 25% இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் கண்டித்து நாங்கள் வந்து நாளைக்கு ஒரு கம்பெனி வாசல்ல முற்றுகை போராட்டம் நடத்தலான்னு இருக்கோம். அதை பலமுறை நம்ம வந்து மாவட்ட ஆட்சியர், civil supply minister, local MLA மற்றும் எல்லார் கவனத்துக்கும் கொண்டு போயிட்டோம். ஆனால் இது சம்மந்தமாக யாரும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வரல. இவ்வளவு நாள் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தும் பலன் இல்லாதனால நாளைய தினம் நாங்கள் வந்து முற்றுகை போராட்டம் பண்ணலான்னு முடிவு எடுத்து தான் எஸ்பி ஆஃபீஸில் பர்மிஷனுக்காக லெட்டர் கொடுத்துருந்தோம். அது சம்மந்தமாக இன்னைக்கு கூப்பிட்டாங்க. நாங்கள் வந்துட்டோம். சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட்காரவங்க வரல. அதனால அவங்க நாளைக்கு வர்றாங்க அப்படிங்கிறதுனால நாளைக்கு பேச்சுவார்த்தையை ஒத்தி வைக்கிறாங்க. இருந்தாலும் எங்களுடைய முற்றுகை போராட்டம் அறிவித்த தேதியில முற்றுகை போராட்டம் நடக்கும்.